வணக்கம், நான் அப்புக்கலை. பயணங்கள் முடிவதில்லை. மதுரை மாவட்டம் கருமாத்தூருக்கு அருகாமல் இருக்கக்கூடிய முரண்டை கருப்பசாமி கோவிலில் இருந்து, இந்த கோவில் ஆதிசிவனுக்கான கோவில். எல்லாமே என்ன ஆதிசிவன் ஆதிசிவன் என்றே வருகிறது நம்ம யோசிக்கலாம். முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் தங்களுடைய மத நம்பிக்கையும் கோவிலையும் அவர்களுக்கு ஏற்றவாறாகவே அமைத்து கொண்டார்கள். ஆதியில் தோன்றியவன், அதனால் இவன் ஆதிசிவன். தன்னுடைய முன்னோர்களையே அவர்கள் தங்களுடைய தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். எப்படி நம்ம அமாவாசைக்காக முன்னோர் வழிபாடு பண்ணுறோமோ அதுபோல் இந்த மாசி பச்சை நல்ல பயிர் வகையில எல்லாம் பச்சையிட்டு அதை நல்லா வளரும்படியாக அமைத்து தன்னுடைய மு முன்னோர்களுக்கு பங்காயங்களாகவும் பிடிகளாகவும் கொடுத்து இந்த விழாவை கொண்டாடுறாங்க. இரவு நேரங்களில் பெட்டி தூக்குதல் அப்படிங்கிற நிகழ்வு இருக்குது. ஒரு சிறிய பெட்டி இருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே நிறைய கடவுளுக்கு உகந்த பொருள்களான கிளுகிளுப்பை, அப்புறம் இருக்கக்கூடிய பொருள்லாம் இருக்கும், மறிக்கொழுந்து, இதெல்லாம் கொண்டு வந்து சாமி ஆடி வருவார்கள். எளிய மக்களின் வாழ்க்கையில் மத நம்பிக்கை பெரிய அளவில் அவர்களுக்குள் எந்த ஒரு வேறுபாட்டையும் கொண்டு வந்து காட்டிவிடவில்லை. ஒவ்வொரு வருடமும் மாசி பச்சையான மகா சிவராத்திரி நாளன்று இந்த கோவில் சிறப்பான ஒரு வழிபாட்டில் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் உசிலம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலுமேவும் இந்த சிறப்பான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் முரண்டை கருப்பசாமி கோயில், கோவிலாங்குளம், உசிலம்பட்டிக்கு அருகில், செக்கானூருக்கும் மிக அருகில், கருமாத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில்.